அவர் ஏது கரணமாகினார் எனக்கு அரிய கண்ணுக்கு மந்திரியார ஏதோ காரணமா தெரியவில்லை.
சொல்லுமா தெரியவில்லை.
மந்திரியாக உட்கார்ந்திருக்கிறார். அண்ணன் பார்க்க வேண்டும்.
வந்திருக்கிறார்.
மண்டபத்தை பார்க்க
யாரோ முன்னாடி
அற்புத தங்கம்.
என்ன
ஓ ஏய், என் பத்திரமா அது தங்கம்.
தங்கம்.
ஆமாண்டா, என் பவுனு, என் செல்லம், ஏய் என் மனைவியா இங்கே வரக்கூடிய சர்ப்பனாவதி வந்து விட்டாளா?
பவுன் ஐயா வந்து விட்டுருக்கீங்க.
என்னடா என்ன பண்ணுறது? வந்திருந்தார், சீக்கிரம் அருகாமை அமர்ந்திருக்கின்றார் அப்படின்னு என் மனைவிடத்தில் போய் சொல்லும்.
நீ போய் உக்கால ஓயும்.
உக்கார் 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 உக்கார. என்னடா என்ன வண்ட பேச்சு? வண்ட பேச்சு என்னடா?
அம்மா ஐயா ரெடி.
பார்த்தாயா எப்படி இருக்காரு?
பார்த்த மாத்திர ஐயா சேர்ப்பாட்டா இருக்காருமா.
ஏண்டா பல்லு பேர் சொல்லுதான் பிறகு கம்யூனிட்டி பேரா?
போன் சிரிப்பா இருக்காரு. பார்த்துட்டுமா?
போ, எப்படியே தொலை போ.
ஓ என் மன்னவா
கண்ணே சர்க்குணாவதி மங்களம் உண்டாகட்டும் கண்ணே.
ஐயா உல்லாசே
கண்ணே
உல்லாசநாதரே என் உலக வழி போதாரே.
ஐயா சர்ப்பனா உல்லாசநாதரே என் உலக வழி எப்போதரே.
ஐயா சல்லாதே சல்லாசே மகவேதான் இந்த தையலா போட்டு செய்தேன்.
ஐயா சல்ல அரிய தங்கம் சல்லாசமாக தையலால் உந்தன் தேவி.
ஓ ஐயா இன்னிலோ இன்னிலோ தழைக்க வந்த மாமா,
ஐயா
இன்னிலோ தழைக்க வந்த என் உயிர் நாதா போற்றி.
அதுக்கு என்ன ஐயா என்னையே
என்ன இந்த ஆளு ஐயூரா
சர்க்குணா என்ன உயிராதா போட்டி.
ஓ ஐயா மல்லிகை மன்னவா மல்லிகை மலரை கொண்டு இந்த மங்கையார் போற்றி போற்றி. மன்னவா ஐயா மனவளரே சாருணா
ஐயா
என்ன மனவாளரே உனக்கு தருவேன். ஐயா மனவாளரே உனக்கு தாங்கள் பாதம் ஐயா மனவாளரே உனக்கு தருமே. மன்னவா உங்கள் பாதம் இந்த மெல்லிய மலர் கொண்டு, மன்னவா உங்கள் பாதம் இந்த மெல்லிய மலர் கொண்டு முன்னிதமாகவே
ஐயா முன்னே
மன்னவா தங்கள் மனைவியாகிய சத்னாவதி நந்தம் சென்று மல்லிகை கோங்கி இருவாச்சி வெற்றி வேறு பரிசன் சொல்லக்கூடிய அநேக விதமான மலர்களை கொண்டு வந்து தான் பார்த்து வைத்து பன்னீராக கழுவி வட்டாடி ஒட்டி அணைக்கோடி அவசியம்.
கண்ணு சரிதான். ஆமாங்க கண்ணு, சரிதான். கொண்டு வந்து ஆகட்டும். மங்களமுண்டான எழுந்திரு கண்ணு. ஆடி கற்பிணி சிறந்த எந்த கற்பனா
கருணை அளந்த தேனே.
கண்ணு பாதார விந்தமுதை அதுல சேவித்தப்படா காவேரி கட்டா நீர் உள்ள வரைக்கும் இந்த பால் உள்ள வரைக்கும் திருக்க சுமங்கலியா வாழ்ந்திருப்பது
சரிதான்.
எனக்கு வாழ்கவே வரம் அளித்த இல்லாத எந்த மன்னவாருமே.
தேவி
எனக்கு வாழ்கவே, எனக்கு வாழ்கவே, எனக்கு வாழ்கவே வரம் அளித்த இல்லாத எந்த மன்னவாருமே தாருமே. இந்த மாறா சபையில ஏனோ ஏனோ
கற்பனா சொல்றேன், சிரிச்சுக்கிட்டே சொல்றேன்.
வாழ்த்தி வரகுணத்துல மிக்க சந்தோஷம் இருந்தாலும் இப்ப இப்படி சபையில அழைத்த விவரம் ஏன், எதற்கு, என்ன?
எதற்காக அழைத்தேன்? கேக்குறியா கண்ணு?
ஓ
எதுக்காக அழைத்தேன்? என்ன காரணம்? கேட்க வேண்டிய கேள்வி.
கேட்க வேண்டிய கேள்வி.
உன்னை அழைத்த காரணம் நான் சொல்லுவேன்.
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 ஓ
இந்த திரை எதற்காக அழைத்தேன் என்றால், என் தாய் தந்தை விளங்கி வரக்கூடிய இந்த குந்தலாபுரி பட்டத்தை ஆண்டு வர குலசேகர மகாராஜன் குலாவதி அம்மையாரும் உங்க மாமனா மாமியார் இருவரும் சேர்ந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க.
ஆஹா சரியா ஆஹா சரியா சரியா ஆமாங்க.
இப்ப அது செங்கல் கொடுத்து அவர் ஆண்டுகிட்டு இருக்கார்.
சரி.
எந்த காரணமாக ஆசையுள்ள எந்த தந்தை
பாசமாக
பாசமாக பாசமாக தாய் தந்தை இருக்கக்கூடிய அழைத்திருக்கின்றார்.
சரியா சரியா
ஆனால் சென்று பார்க்க வேண்டும். ஒரு சம்மதம் என்ன பார்க்கலாமா?
ஏங்க ஐயா நான் சந்தோஷம் கொண்டேனே எனது மன்னா.
அப்பா பார்க்கலாம்.
ஐயா நான் சந்தோஷம் கொண்டேன் ஐயா நான் சந்தோஷம் கொண்டேன் வந்தேனே. ஏங்க தாய் தந்தை பார்க்கணும்னு சொல்றீங்க, அதுல எனக்கு என்ன சந்தோஷம் தானே?
கண்ணு சரிதான். ஆமா, என்ன காரணம் இல்லையே, இதே தம்பி இருக்குன்னா பாடசாலை படிச்சுட்டு இருக்கான்.
அது என்ன தவிர சொல்ல போறேன்? சரியா
ஆனா அவன் பாடசாலை இருக்கான்.
போயிட்டாரு.
இப்ப எதற்காக இருக்கார், என்ன காரணம் உனக்கு தெரியல. சென்று பார்க்கலாமா?
இருவரும் சந்தோஷம் போயிட்டு போறோம்.
ஆகட்டும். மந்திரியாரே படாபடி தற்கோட்டில் எங்க அப்பா அம்மா இருக்காங்களா?
மகாராஜா
அப்பா மட்டும் தனியா இருக்காரா? 10 ரூபா 10 ரூபா தான்.
எவ்வளவுதானே? மகாராஜா மந்திரியாரே, நீ இருக்கா செத்து விட்டியா?
இந்த பல்லு பத்த தேவடியா பையில என்ன பண்ணலான்னு
இருக்கிறீங்களா தூங்குறீங்களான்னு கேட்டான். உங்க அப்பா ஒன்று நிற்கிறார் செவனேன்னு.
என்னடா என்ன என்னடா காது கேட்கல?
ஏங்க என்ன
2 பேரும் கேட்கிற 2 மீட்டர் தூரமா இருக்கும். ஏண்டா 2 கிலோமீட்டர் தூரமா?
உங்க அப்பா நிற்கிறார், நின்றுட்டே தூங்குறாரு.
இல்லை
அதான் கேட்டேன் போ.
அப்பா செத்து எனக்கு
அந்த இப்படி தூங்கிட்டே இருந்தாரா? சரி
ஏண்டா பல்ல பையில?
சரி போ, இருக்கார் போ, இருக்கார் போ போ.
அப்பா இருக்காரா? இல்ல அப்படி தந்தையே வணக்கம்பா.
மகனே வணக்கம் வணக்கம் வணக்கம்
இந்த குந்தல பூரிய யாரும் எந்த தந்தையே? ஓகோ எந்த தந்தையே? ஓகோ எந்த அப்பாவே? ஓடி வந்தானே செய்வேன் எந்த தந்தையே? ஓடி வந்தானம் செய்வேன்.
மகனே.
தங்கள் வாதத்தில் மூத்த பிள்ளை வணங்கி வரக்கூடிய சார்ந்த குணமுடைய சார்ந்த சீலன் தங்கள் வாதத்தில் அதே கூட நமஸ்காரம் எப்பா.
பாதத்தில் ஆ ஆ ஆ பாதம் பணிந்த செல்வமே.
எனது கண்ணே, எனது கண்ணே, சுகமாய் வாழ்வாய், சுகமாய் வாழ்வாய். பாதம் பணிந்த கண்மகனே,
ஏய்,
பாதம் பணிந்ததினால் அருளகில் எந்த நாளும், பாதம் பணிந்ததினால் அருளகில் எந்த நாளும் சீரும் சிறப்புடனே. அப்பா மகனே, என்னுடைய பாதாரம் இந்த கமலங்களை ஆதாரமாக செய்தபடினால் என்றென்றைக்கு சுகமாகத்தானே வாழ்ந்திருப்பாய்.
எப்பா சரிதான். ஆசீர்வாதம். என்னை 10 மாதம் 3 நாள் சுமந்த அன்னை எங்கே இருக்கின்றது?
அப்பா
அன்னைக்கு ரெடியா இருக்கு.
ஓ அம்மா,
மகனே செல்வமே, வணக்கம் வணக்கம்.
திட்டிட்டே இருக்காதம்மா.
நான் சிரிக்க மாட்டேன்.
சந்தோஷம். என்ன 10 மாதம் 300 நாள் என்ன என்ற அன்னையே
இந்த அன்னையே,
10 மாதம் என்ன அன்னையே,
இந்த அன்னையே,
ஓகோ என்ன பெற்ற அன்னையே,
என்ன பெற்ற அன்னையே,
பாதமாக போற்றி செய்தேன்,
பாதமாதை போற்றி செய்த
பாதமாக போற்றி செய்தேன்.
தான தான
அம்மா, மூத்த பிள்ளை வழங்கி வரக்கூடிய சாந்த சீலன் தங்கள் வாதத்தில் அவனே கூட நமஸ்காரம்.
மகனே. ஆமா, ஆடு வெட்டி என் பாதம் பணிந்த செல்வமே, இன்றைய நாளில், இன்றைய நாளில் நீ வாய் வாய் என் கண்மணியே. இந்த பாதாரம் இந்த மாதை ஆதாரமா தான் சேவித்தாய். பாதாரம் இந்த மாதை ஆதாரமா தான் சேவித்தாய். பாதாரமா சேவித்தாய். அப்பா, என்னுடைய வாதத்தை பணிந்தபடினால் இந்த பூ உலகில் யாதொரு குறைகளும் இல்லாமல் சீரு சிறப்புமாய் செம்மையாய் வாழ்ந்து வருவாய் அப்பா.
சரிதான், ஆகட்டும். ஆகட்டும் அம்மா, ஆசீர்வாதம்.
அப்பா
உங்கள் ஆசீர்வாதம் எப்ப கிட்டும் கிட்டும் எதிர்பார்த்தவனமாக இருந்தேன்.
சரி, ஆமா சரி.
எப்ப நீ சொல்லுவேன்னு எதிர்பார்த்தம்மா. போகட்டும்.
அப்படியாக இருந்தாலும் என் அதாவது மருமகள் சரி.
ஆஹா, நீ
அவங்க மயிர் போல கேக்குறாங்க.
அதம்மா.